MGR TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான திரு பசும்பொன் பாண்டியன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், சமீபத்தில் கொஞ்சம் ஃபேமஸான யூடியூபர் திரு சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ஒரு பக்கம் இது கருத்துரிமைக்கு எதிரான செயல் அப்படின்னு ஒரு கருத்தும், இன்னொரு பக்கம் இல்ல இல்ல அவரு ஆதாரம் இல்லாம அவதூறா நிறைய பேசியிருக்கிறாரு, அவருக்கு நடந்தது சரிதான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் வந்து கைது பண்ணிருக்கலாம், ஆனா அவரை அடிக்கிறது துன்புறுத்துறதெல்லாம் தவறு, அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக கருத்து சுதந்திரம், தாராள எழுத்து சுதந்திரம் ஜனநாயக நாட்டில் தேவை என்பதுதான் எங்களை போன்றவுடைய கருத்தாகும். அதே நேரத்தில் சுயநல போக்கோடு தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு மட்டும் கருத்து சுதந்திரம் என்கின்ற பெயரில் அவதூறு கருத்துக்களை தொடர்ந்து ஆதாரமின்றி பேசி வருவது என்பது தாராள கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இது அமைகின்ற செயலாக தான் நான் கருதுகின்றேன். சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்தளவில் எனக்கு விருப்ப வெறுப்பு இல்லாமல் நான் ஒரு நடுநிலையோடு சொல்லிக்கொள்ள விரும்புவது என்ன என்று கேட்டால், தொடர்ச்சியாக அவருடைய கருத்துக்கள் அனைத்துமே பணம் நோக்கத்திற்காக தன்னை ஒரு ஏவாரி போன்று இந்த ஊடக துறையில் அவர் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதற்கு பல்வேறு சான்றுகளை நாம் எடுத்துச் சொல்லலாம். தூத்துக்குடியிலே துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்தபோது நாம் அனைவரும் காவல்துறையுடைய அராஜக போக்கை ஜனநாயக சக்திகள் எதிர்த்து பேசிய நேரத்தில் காவல்துறையுடைய செயல் சரிதான் என்று பேசியவர்தான் சவுக்கு சங்கர். அதிகார வர்க்கத்திற்கு தொடர்ந்து துணை போகக்கூடியவர். அதிகார வர்க்கம் அவருக்கு வேண்டிய பணம், பதவி போன்றவற்றை கொடுக்க மறுத்தால் அந்த அதிகார வர்க்கத்தை எந்த எல்லைக்கும் சென்று அவதூறாக பேசக்கூடிய நபராகத்தான் ஊடகவியல் துறையில் இன்றைக்கு அவர் செயல்பட்டுக் கொண்டிருப்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. நீங்கள் கள்ளக்குறிச்சி மாணவி சிறுமதி விஷயத்தில் கூட ஒரு மாணவி எப்படி இறந்தார் என்ற செய்தியை காவல்துறை விசாரிப்பதற்கு முன்பாகவே கண்ணீரும் கம்பளையுமா இருக்கக்கூடிய அந்த மாணவியின் தாயாரை கொச்சைப்படுத்தி, அந்த மாணவியை கொச்சைப்படுத்தி, நாடு முழுவதும் மனிதநேயம் படைத்த அனைவரும் ஒரு பக்கம் நின்று ஸ்ரீமதிக்காக குரல் கொடுத்துக் கொண்டு நியாயம் வேண்டும் என்று குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த பள்ளியின் தாளாளருக்கு குரல் கொடுத்த ஒரு தரங்கட்ட உதவியாளர் தான் சவுக்கு சங்கர். அதனால பணம் எங்க கிடைக்குதோ அங்க பணத்தை வாங்கிட்டு அந்த பக்கம் பேசக்கூடிய ஒரு பேர் வழியாக இன்றைக்கு யூடியூபராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பெண் காவலர்களை, பெண் காவலர்கள் என்றால் அனைவரும் வீட்டிலுமே நான் சகோதரி தான் இருக்கிறாங்க காவலர்கள். அவங்களை இவ்வளவு தரக்குறைவாக, இவ்வளவு இழிவாக, காவல்துறை அதிகாரிகளை தரக்குறைவாக, இவர் தனக்கு வேண்டிய காவல்துறை அதிகாரிகள் ஒரு குரூப் வச்சிருக்காரு, அவங்க கூட அவர் செய்தி வாங்குறாரு. அவங்க செயல்பாடை பாராட்டுவதும் சில காவல்துறை அதிகாரிகளை எல்லை மீறி விமர்சனம் செய்வதும் ஜனநாயகத்தில் ஏற்கக்கூடிய விஷயம் அல்ல. ஜனநாயகத்தின் கருத்து சுதந்திரம் பறிக்கப்படக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். ஆனால் கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் அவதூறு கருத்துக்களை பெண்களை நோக்கி வீசுவதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக பாதிக்கப்பட்ட பெண் காவலர்களுக்கு கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பழிவாங்கும் நோக்கத்தோடு அவர் கைது செய்யப்படவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. நம்முடைய முதலமைச்சர் அவர்களே அவருடைய குடும்பத்தையுமே அவர் தரக்குறைவாக பேசிட்டு வர்றார். 3 ஆண்டு காலமா பாக்குறோம். அவங்க பழிவாங்க நோக்கம் இருந்தா அவரை அடிச்சிருக்கலாம். திமுக மிகப்பெரிய இயக்கம், அவர் நினைச்சிருந்தா ஆளை விட்டு அடிச்சிருக்கலாம், கைது செய்திருக்கலாம், சிறையில விட்டு அடிச்சிருக்கலாம். ஆனா அவருடைய கருத்துக்களே அவர்கள் செவிமடுக்கவில்லை. முதலமைச்சரோ அவருடைய குடும்பமோ திமுகவோ இவர் ஒரு சாதாரணமாக அவரை பார்க்கின்றார்கள். இவருடைய கருத்துக்களால் மிகப்பெரிய எதிர்விளைவை ஆற்ற முடியாது. இவர் கருத்துக்கள் அனைத்து பொய் என்பது மக்களுக்கு தெரியும். மிகப்பெரிய இயக்கம் திமுக எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாதனால அவங்க அவருடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனா பழிவாங்கும் நடவடிக்கை இல்லை. பாதிக்கப்பட்ட பெண் காவலர்கள் கொடுத்த புகார் இன்றைக்கு கூட சென்னையிலே புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சமூக ஆர்வலர் கொடுக்கிறார்கள், திருச்சி நேற்று புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவரை கைது செய்ய காவல்துறை அதிகாரிகள் சென்ற நேரத்திலே இவர்கிட்ட கஞ்சா இருந்திருக்கு. இவர் தங்கியிருந்த இடத்துல பழனிச்செட்டிப்பட்டியில தேனி மாவட்டத்துல கஞ்சா வைத்திருக்கிறாரு. இவருடைய கார்ல கஞ்சா இருக்கு.
சார், இது
அப்ப நீங்க
நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் பேசும்போது கஞ்சா வைக்கிறதெல்லாம் பழைய சினிமா டெக்னிக்கு, மற்ற வழக்குகள் ஓகே, அவர் என்னை கூட தான் அவதூறாலாம் பேசியிருக்கிறாரு, ஆனா அவர் மேல கஞ்சா வச்சது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப செயற்கைத்தனமா இருக்குதுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவருடைய வழக்கறிஞர் உள்ள சிறையில வந்து சவுக்கு சங்கர் வந்து பைப்பாலெல்லாம் தாக்கி இருக்கிறாங்க, கை பிராக்சர் ஆயிருக்கு இப்படிங்கிற செய்திகளை எல்லாம் ஊடகங்கள்ல பகிர்ந்துக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜாமீனில் அவர் வேகமாக வெளியே வர வேண்டும் என்பதற்காக வழக்கறிஞர்கள் ஆகிய நாங்கள் சொல்லக்கூடிய மிகைப்படுத்தக்கூடிய செய்தி தான் சிறையில் அவருக்கு பாதுகாப்பு இல்லை, அவருக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாதான் நீதிமன்ற கவனத்துக்கு போய் வேகமா அவர் பெயில வர்றதுக்கான இது ஒரு காரணங்களாக பழைய காரணங்கள் இதெல்லாம் நீதிபதிகளுக்கும் தெரியும். அதனால அவரை சிறையில அடிக்க மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில சிறைத்துறையெல்லாம் அடிக்கிற வேண்டிய அவர் அடிக்கணும்னா தான் சொல்றேன் நானு. திமுக நினைச்சிருந்தா எப்படி வேணாலும் பண்ண முடியும். அதனால இவர் வந்து ஒரு சாதாரணமான ஆளாதான் பாக்குறாங்களே தவிர இவரா தன்னை ஒரு பெரிய ஆளாக பூதகப்படுத்திக் கொள்கிறார், தன்னை ஒரு பெரிய விளம்பரப்படுத்திக் கொள்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவருக்கு ஆதரவா பேசுறாரு. நீங்க கஞ்சா வழக்கு சீமான் சொல்றாரு, நான் என்ன கேட்கிறேன், பகிரங்கமா கேட்கிறேன், தினசரி கஞ்சா பகிரக்கூடியவர் தான், கஞ்சா அடிக்கக்கூடியவர் தான் சவுக்கு சங்கர். அவரை பத்தி அறிந்தவங்களுக்கு தெரியும். அவர் ஒரு நாளைக்கு 12 சிகரெட் குடிக்கக்கூடியவர் தான், கஞ்சா சிகரெட் குடிக்கக்கூடியவர் தான் நம்முடைய சவுக்கு சங்கர். எங்களுக்கு மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம் நான் ஒன்னா இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நான் ஒரு பழனிச்செட்டி வீட்டுல தங்கியிருந்த இடத்தை இவர் யார் யாரெல்லாம் சந்திச்சாருலாம் நான் தனிப்பட்ட முறையில் விசாரிக்கும் போது இவர் கஞ்சா பருகிறதுக்காக தான் கஞ்சா வாங்கி பழகிருக்காரு. ஆனா இவர் மூலமாக கஞ்சா பல மாவட்டங்களுக்கு சப்ளை ஆயிருக்கு. இது அதிகாரப்பூர்வமான தகவல். திராவிட முன்னேற்ற கழக அரசை பழிவாங்கும் நோக்கத்தோடு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா வியாபாரம் ஜரூரா நடக்குதுன்னு சொல்றாருன்னா, அந்த கஞ்சா வியாபாரம் நடக்கிறதுக்கு பணம் எடப்பாடி பழனிசாமி கொடுத்து சவுக்கு சங்கர் தமிழ்நாடு பூரா சப்ளை பண்ணாரான்ற சந்தேகம் எனக்கு ஏற்படும். அதாவது இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை? பழனிச்செட்டிப்பட்டியில இவருக்கு என்ன வேலை? அங்க இந்த வேலையை சொல்லிருக்காங்களா இது வரைக்கும்? சவுக்கு சங்கருக்கு பழனிச்செட்டிப்பட்டி இந்த வேலைக்காக போனேன், நான் ஒரு ஊடகவியலாளர், அங்க இந்த ஒரு பிரச்சனைக்காக போனேன்னு சொல்லியிருக்காரா? இல்ல. அவர் கஞ்சா வந்து தொடர்ச்சியாக கஞ்சா வந்து வாங்கி அவர் ஒரு ஊடகவியலாளர்ன்ற அந்த அடையாளத்துடன் கார்ல ஒட்டிக்கிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு தமிழ்நாடு பூரா கஞ்சா வியாபாரம் பண்ணியிருக்கிறார்ன்ற செய்தி தான் வருது. அதனால அவர் மேல கஞ்சா வழக்கு போடணும்னா வீட்டுல வச்சு, சென்னையில வச்சு கஞ்சா வியாபாரத்தை வச்சு வீட்டுல வச்சு தூக்க முடியாதா? சவுக்கு சங்கர் வீட்டுல வச்சு எடுக்க முடியாதா? சவுக்கு சங்கருக்கு காரு சென்னையில இருக்கும்போது அந்த காருக்குள்ள கஞ்சா வச்சு கைது பண்ண முடியாதா? இவர் கஞ்சா வாங்க போயிருக்காரு, கஞ்சா வியாபாரம் பண்றாரு, கஞ்சா குடிக்கிறாரு.
அப்ப கஞ்சா குடிக்கிறவர் மேல கஞ்சா வழக்கு தானே போட முடியும், சாராய வழக்கா போட முடியும்? ஒரு கஞ்சா குடிக்கி
இதெல்லாம் பெரிய குற்றச்சாட்டா தெரியுது.
பெரிய குற்றச்சாட்டு இல்ல, உண்மை குற்றச்சாட்டு, உண்மையான குற்றச்சாட்டு. எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா வியாபாரம் நடைபெறும் சொல்லி சவுக்கு சங்கர் சொல்லி தான் பேசுறாரு எடப்பாடி. அப்ப கஞ்சா பழனிச்செட்டிப்பட்டிக்கு ஒரு போனது இவருடைய யாருடன் தொடர்பு, கஞ்சா வியாபாரி உடனே தொடர்பு இருந்திருக்கிறாரு. இது நான் தனிப்பட்ட முறையில் விசாரணையை சொல்றேன். எங்க பகுதி, எங்க ஊர் அது பழனிச்செட்டிப்பட்டி, எங்க உறவினர்கள் இருக்கிற பகுதி, நாங்கெல்லாம் இருக்கக்கூடிய பகுதி அது. அதனால இவர் வந்து கஞ்சா வியாபாரி கூட தான் தொடர்பு வச்சிருக்கிறாரு. இப்ப உங்க மாதிரி ஆளை கூட கூட்டு வந்திருந்தா உடனே அழைச்சிருந்தா ஒரு ஊடகவியாளரை கூட்டு வந்திருக்காரு, MGR TV நிருபரை கூட்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். இவர் யாரோட வந்திருக்காரு? அதனால சவுக்கு சங்கர் மேல எந்த வழக்கும் போடலாம். நீங்க அவர் மேல பாலியல் வழக்கு போடலாம், ஏற்கனவே வழக்கு இருக்கு, பெண்டிங்ல இருக்கு. ஒரு சன் டிவியில வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் நிருபர் கொடுத்த புகார் இன்றைக்கு வரைக்கும் அந்த பெண்ணை நீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டில் ஏறி தவித்துக் கொண்டிருக்கிறார். இவருடைய அதிகார வரம்பு அந்த போலீஸ்ல இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி அந்த வழக்கை நீர்த்து போக செய்துட்டு இருக்கிறாரு. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை எனக்கு அவங்க ஆடியோவை அனுப்பிச்சிருக்காங்க. இவர் வந்து அந்த பெண்ணை வந்து விபச்சார தொழிலுக்கே பயன்படுத்தணும்னு சொல்லி பேசின ஆடியோலாம் என்கிட்ட இருக்கு. ஒரு யோக்கியமான ஆள் கிடையாது. ஒரு வேலையில எதுக்கு நீக்கப்பட்டாரு? அங்க திருடி அங்க கூடிய ரகசியத்தை வெளியே விற்பனை பண்ணார் அதானே. அதனால இவர் யோக்கியமான கிடையாது. எதுக்கு வேலையில டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்? நீதிபதிகளை விமர்சனம் செய்வது, பெண்களை விமர்சனம் செய்வது. ஏன் ஒரு மனைவி ரெண்டு மனைவி கட்டி கூட இருக்க முடியல? ரெண்டு மனைவி வழக்கு. ஒரு யோக்கியமா இருந்தா இவர் எந்த வகையில யோக்கியமா இருக்கிறாரு? கஞ்சா குடிக்கிறாரு, மது இருந்து. ஏன் நீங்க ஆதம் ஒரு யூடியூப் சேனல் நினைக்கிறேன், அதுல ஒரு தம்பி மாதேஷ் இருக்கிறார். அவர் கூட ஒரு இதுல மாட்டினார். ஒரு செய்தி கூட அந்த அண்மையில வந்தது, அவர் கூட நீக்கப்பட்டார். நீங்க பாத்துனா அதுல நான் சவுக்கு சங்கருக்கா அந்த ரெண்டு பீர் பாட்டில் எடுத்து வைக்கணும், ரெண்டுலையும் சுருகுமே நீங்க பாத்துக்கலாம்.
இது எல்லாமே ஒரு தனிநபர் தனிப்பட்ட விஷயங்கள் சார்ந்ததாவே இருக்கு.
தனிப்பட்ட விஷயம் இல்ல, அவர் யோக்கியன்னு சொல்றதுக்கான விஷயங்கள் இல்லையில. நீங்க சவுக்கு சங்கர் கஞ்சா குடிக்க மாட்டார், சவுக்கு சங்கர் கஞ்சா வியாபாரம் பண்ண மாட்டார், சவுக்கு சங்கர் பெண்களை இழிவா பேச மாட்டார், சவுக்கு சங்கர் அவதூறாக பேச மாட்டார், சவுக்கு சங்கர் பொய் சொல்ல மாட்டார்னு ஏதாவது இருக்கா? நீ அவர் ஒரு பேட்டியில கொடுக்குறாரு, நான் முதலமைச்சரை சந்தித்தேன்,
ஆமா.
பக்கத்துல வந்து உதயநிதி ஸ்டாலின் நின்றுட்டு இருந்தாரு, திராவிட மாடல் ஆட்சி சரியில்லைன்னு சொன்னேன்றாரு. ஆதாரம் இருக்கா? ஒரு முதலமைச்சர் அப்படி சந்திக்க முடியுமா? நீங்க முதலமைச்சர் சந்திக்க என்ன புரோட்டோகால்?
இல்ல, ஆதாரம் இல்லாம இதெல்லாம் ஆதாரம் இல்லாம இதெல்லாம் சொல்ல முடியுமா சார்?
சரி, ஆதாரம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். ஆதாரம் இல்லாம தான் சொல்றாருன்னு என்னுடைய கருத்து. ஆதாரம் தான் வெளியிட தானே. ஒரு முதலமைச்சரை சந்திப்பது என்பது இன்றைக்கு நடைமுறையில் அமைச்சரை சந்திச்சா கூட புரோட்டோகால் அடிப்படையில் சந்திக்க முடியும். முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கணும். முதலமைச்சர் ஒரு சந்திப்பாரா?
இவரை சந்திக்கிறதுக்கு என்ன இருக்கு? 20 நிமிஷம் 45 நிமிஷம் பேசுனேன், 25 நிமிஷம் பேசுறேன்னு பொய்யா பேசுறாங்க.
உதயநிதி அவர்களை துணை முதல்வரா நியமிங்கன்னா நான் சொன்னேன் அப்படின்லாம் சொல்றாரு.
அதான் பொய். அதாவது பொய். அதாவது முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து உடனே ஒரு அறிக்கை வரட்டும், அவர் எதிர்பார்க்கிறார், தன்னை விளம்பரமாக்குறாரு. சவுக்கு சங்கர் சொன்னது பொய், அவங்க அதை கண்டுக்கிறவே இல்லை, கடந்து போயிட்டாங்க. அவங்க இதெல்லாம் கண்டுக்கிற இடத்துல இல்லை. அவங்க ஆட்சி அதிகாரம் மக்களுக்கான திட்டங்கள் அப்படி போறாங்க. இவர் என்ன நினைக்கிறாரு, அடுத்து வந்து விஜயா நான் தான், விஜய் தான் தமிழ்நாட்டுக்கு பெரிய கட்சி, அதுக்கு அடுத்து நான் தான் எதிர்கட்சின்ற. அதாவது ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நாள் இருக்கிறதுனாலதான் சிறையில வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட இடத்துல கூட அனுமதிச்சிருக்கலாம், அது ஒன்னா செஞ்சிருக்கலாம், செயல்ல அடிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி முதலமைச்சரை பார்த்தேன், பிரதமரை பார்த்தேன், ஆலோசனை கேட்டாங்க, நான் சரி சொல்லி, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அவர் பேசக்கூடிய செய்திகள் அவதூறு செய்திகள்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய செய்திகளாக இருக்கிறதா? தனிப்பட்ட தாக்குதல் அல்ல. சவுக்கு சங்கர் வந்து தனிப்பட்ட தாக்குதல் நான் பண்ண விரும்பல. அவருக்கு எனக்கு எந்த பகையும் கிடையாது, அவரை பார்த்ததே இல்லை. நான் தொடர்ச்சியாக நான் பார்க்கிறேன், அவருடைய பேட்டியெல்லாம் பார்க்கிறேன். அவர் பேட்டியெல்லாம் சுயநலத்துடன் இருக்கு. தன்னை வாழ்வதற்காக, தன் பெண் பிள்ளைகள் வாழ்வதற்காக, தன் குடும்ப வாழ்வதற்காக யாரையும் காட்டி கொடுத்து தவறான கருத்துக்களை ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இவரை கைது செய்தது என்பது ஜனநாயகத்துக்கு எதிரானது அல்ல, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அல்ல. கருத்து சுதந்திரத்துக்கு எல்லை இருக்கு. எல்லை மீறி பேசுகின்ற பொழுது அந்த ஜனநாயகத்துக்கு கருத்து சுதந்திரத்துக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். அதனால ஒரு கடிவாளம் போட வேண்டியவர் இன்றைக்கு திமுக அரசு பழிவாங்கும் நோக்கத்தோடு கைது செய்யல, காவலர்கள் கொடுத்த புகார். எங்கு பார்த்தாலும் பெண்கள் எழுச்சி விளக்கு மார்க்கெட்டோட நிக்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு வர முடியல. அதனால எதிர்காலத்துல சவுக்கு சங்கருக்கு வெளியே வந்தா பெண்கள் மத்தியில பாதுகாப்பு இருக்காது.
இல்ல, அதிமுக தரப்புல பேசக்கூடியவங்க அது எல்லாமே செட்டிங் போராட்டம் மாதிரி தான் இருக்குது, எதுக்கு போராட வந்திருக்கோம்னு அந்த பெண்களுக்கு தெரியல. ஊடகங்களை நீங்க கூட பார்த்திருக்கலாம், இப்படி எல்லாம் செய்திகள் சொல்றாங்களே.
அதாவது எல்லா கட்சியுமே செட்டிங்ஸ் தான் பண்ணுவாங்க, அது வேற. ஆனா போராட்டம் என்பது கூட்டத்துக்கு செட்டிங்ஸ் பண்ணி ஆளை கூட்டு வரலாம், போராட்டத்துக்குலாம் கூட்டு வர முடியாது. அதனால போராட்டம் என்பது உணர்ச்சி பூர்வமா தான் வந்திருக்கிறாங்க பெண்கள். கோயம்புத்தூரா இருந்தாலும் மதுரையா இருந்தாலும், மதுரை நீதிமன்றத்துல நானே பார்த்தேன் இந்த காட்சியை. ஒரு அமைப்பு கூட்டு வந்த மாதிரி தெரியல, தன்னெழுச்சியாக ஆட்டோக்களில், கார்களில், வேன்களில் அவங்களா வந்து இறங்குறாங்க. மகளிர் அமைப்புகள், ஜனநாயக மாதர் சங்கம் போன்ற முற்போக்கு மகளிர் அமைப்புகள்லாம் இதுல வர்றாங்க. பெண்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அவர் மேல ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த நேரத்துல கைது செய்து சரியான நடவடிக்கை தான்.
சார், இன்னொரு செய்தி, அதிமுகவுல இன்னொரு பிளவு நடக்க போகுது அப்படின்னு செய்திகள் நிறைய வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் எடப்பாடி அவர்கள் மீது அதிருப்தி இருக்கக்கூடிய செங்கோட்டையன், இன்னும் முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள்லாம் விலக இருக்கிறாங்க, அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. அதற்கு செங்கோட்டையன் அவர்கள் மட்டும்தான் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அணியிலையுமே ஓபிஎஸ் தரப்புலையுமே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாங்க.
அங்கேயும் ஒரு பிளவு நடக்க போகுது அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது. இந்த செய்திகள் எல்லாத்துலயும் எந்த அளவுக்கு உண்மை இருக்கு? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
புரட்சி தலைவி அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு அதிமுக என்பது பல்வேறு கூறுகளாக ஏற்கனவே பிரிந்து கிடக்கிறது. அதிமுக தொண்டர்கள் ஒரு சரியான ஆளுமை கிடைக்கும் வரை ஒதுங்கி இருக்கும்னு சொல்லி அதிமுக நம்ம சொல்ற மாதிரி 1.5 கோடி தொண்டர்களும் உண்மையான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் தொண்டர்களும் புரட்சி தலைவியால் கட்டி காக்கப்பட்ட தொண்டர்களும் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஆளுமை மிக்க தலைமை அதிமுகவுக்கு தேவை. தேர்தல் முடிவுகள் நிச்சயமாக அதிமுக சாதகமாக இருக்காது அப்படின்ற நிலைமை வருகின்ற பொழுது பல்வேறு கூறுகளாக ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்தி இன்னும் பலகீனமாக உடைவதற்கான வாய்ப்புகள் ஏராளம் உண்டு. ஓபிஎஸ் அணி என்பது ஏற்கனவே பிசுபிசுத்து போச்சு. ஓபிஎஸ் அணியில ஆளே இல்லை. ராமநாதபுரத்துல வெற்றி பெற்றுட்டால் அத்தைக்கு மீசை முளைச்சால் சித்தப்பான்னு சொல்லலான்ற மாதிரி அவரு ராமநாதபுரத்துல வெற்றி பெற்றா மத்திய அமைச்சராகி ரெட்டலையை பிடிக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அது கற்பனை. அதனால அந்த கற்பனையில கல் உலகதான் செய்யும், நிச்சயம் நடக்க போறது இல்லை. அதனால ஓபிஎஸ் அணியில 1-2 வைத்தியலிங்கம் போன்றவர்கள் இருக்கிறாங்க. பார்த்தாலும் இப்பயே ஒதுங்கி நின்றுட்டாங்க. ஒரு புகழேந்தி போன்றவர்கள்லாம் இப்பயே விலகி நிற்கிறாங்க. அதனால அதிமுகவுக்கு ஒரு சரியான வலிமையான தலைவை எம்ஜிஆரை போன்று அம்மாவை போன்று ஒரு தலைவர் கிடைக்கும் வரை அதிமுக தொண்டர்கள் எந்த அணியிலும் சேர மாட்டாங்க. அதிமுக என்ற பேர்ல அணிகள் உடையும். ஒரு காலகட்டத்தில் சரியான வலிமையான தலைமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்கும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே சொன்னார்கள், எனக்கு பின்னாலும் 100 ஆண்டுகள் அதிமுக இருக்கும், அதிமுகவின் கடைசி தொண்டன் இந்த இயக்கத்தை நடத்துவார் என்று சொன்னார்கள். அந்த தொண்டன் ஒரு உருவாவான், நிச்சயமாக நடக்கும். அதுவரை அதிமுக சுயநல போக்கோடு இருக்கிற காரணத்தால், தன்னல போக்கோடு இருக்கிற காரணத்தால் அவர்கள் தலைமையை மக்கள் நம்பவில்லை, உடையத்தான் செய்யும்.
சார், ஊடகங்கள்ல தான் இந்த செய்தியை கேட்க முடியுது. எடப்பாடி பழனிசாமி அப்செட்ல இருக்கிறாரு, அவர் மேல முன்னாள் அமைச்சர்கள் அதிருப்தியில இருக்கிறாங்க, இப்படியான செய்திகள் ஊடகங்கள்ல மட்டும்தான் வருது. பொதுவெளியில யாருமே வந்து கருத்து தெரிவிக்கல. செங்கோட்டையன் அவர்கள் கூட அந்த செய்தியில எந்த உண்மையுமே கிடையாது, நான் அதிமுக எடப்பாடி அவர்களுக்கு பக்கபலமா தான் இருக்கிறேன், ஊடகங்கள்ல அந்த செய்தி பொய் அப்படிங்கிறது மறுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி அதிமுக உடையும் நீங்க?
நீங்க அம்மா அவர்கள் இறந்த உடனேயே அம்மா அவர்கள் கொடுத்த ஆடு மாடு திட்டம் இருக்கு பாத்தீங்கன்னா, இலவசமா கொடுத்தாங்கல்ல, அந்த ஆடு மாடு இன்னைக்கு வரைக்கும் அம்மான்னு தான் இன்னைக்கு வரைக்கும் அலறிட்டு இருக்கு. நன்றி உணர்ச்சியோட. 5 உடைத்த ஆடு மாடுகள், அம்மாவால் வழங்கப்பட்ட ஆடு மாடுகள் கூட அம்மா அம்மான்னு தான் இன்னைக்கு வரைக்கும் அலறுது. ஆனா அம்மா நினைவிடத்தில் அம்மாவின் கல்லறையின் அந்த ஈரம் காய்வதற்கு முன்பாக RP Udhayakumar போன்ற துரோகிகள் 24 நேரத்தில் அம்மா படத்தை, சட்டையில் இருந்த படத்தை கீழே தூக்கி போட்டுட்டு சின்னம்மா தான் எங்க குலதெய்வம்னு சொன்னவங்க தான் இந்த கூட்டம். ஏன்னு கேட்டா சின்னம்மா கைக்கு அதிகாரம் வந்துடும், முதலமைச்சர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றி பிழைத்த கூட்டம் இந்த கூட்டம். கொள்கை வந்த கூட்டம் அல்ல, லட்சியத்திற்காக இருக்கக்கூடிய கூட்டம் அல்ல, வியாபாரிகள் கூட்டம், சந்திரப்பாதிகள் கூட்டம், எட்டப்பன் கூட்டம். ஒட்டுமொத்த எட்டப்பன் துரோகி எங்க இருக்கான்னு அதிமுக தான் இருக்கான். அவன் எப்படின்னு கேட்டா, யார் தலைமை வலிமையான தலைமை இருக்கோ அந்த தலைமைக்கு ஜால்ரா அடித்து வாழ்கின்ற ஒரு ஈழப்பிறவிகள் அவர்கள். அதனாலதான் 24 நேரத்துல சின்னம்மாவை அம்மா சின்னம்மா என்று சொல்லிவிட்டு சின்னம்மா காலில் விழுந்து பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்து விட்டு அந்த சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக்கணுங்கிறதுக்காக ஓபிஎஸ் அவர்களை கலட்டி விட்ட கேவலப்பட்ட கூட்டம். சரி, சின்னம்மா பின்னாடி உறுதியா நின்றாங்களா? சின்னம்மாவுக்கு நீதிமன்ற தீர்ப்பு வந்து அவங்க சிறைக்கு போன உடனேயே எந்த ஓபிஎஸ் துரோகி என்றார்களோ, எந்த ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்திய துரோகி என்று சொன்னார்களோ அந்த ஓபிஎஸ் கைகோர்த்து கொண்டு 4 ஆண்டு காலம் ஆட்சியின் சுவையை ருசித்த கூட்டம். நீங்க நல்லா கவனிங்க. சரி, அதுக்கு பின்னாடி ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ, எடப்பாடி பழனிசாமி கையில பணம், கொங்கு மண்டலம், உங்க பூரா போய் எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்துட்டாங்க. இப்ப தமிழ்நாடு முழுவதும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முடிவுகள் எதிர்பார்க்கிறாங்க. இந்த நன்றி கெட்ட கூட்டங்கள் பூரா, இந்த துரோகிகள் கூட்டம். தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடி அணி இரண்டாவது இடத்துக்கு வந்து விட்டால் யாரும் உடையாது, அதிமுக உடையாது. ஓபிஎஸ் அணியில் இருக்கிற 1-2 பேரும் போய் சேர்ந்து, டிடிவி கூட இருக்கிற 1-2 பேரும் போய் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி உறுதியா முதலமைச்சர் ஆயிடுவார் 2026 சொல்லிட்டு அங்க போயிருவாங்க. தமிழ்நாடு மிக மோசமான தோல்வியை அதிமுக 2020 நாடாளுமன்றத்தில் சந்தித்தால் எல்லாம் விளையிடுவாங்க. இதான் மந்திரம் தந்திரம் ஒண்ணும் கிடையாது.
அது அதிமுகக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, இரட்டை இலை அப்படி அதுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. கூடுதலா சசிகலா அவர்கள் தொடர்ச்சியா இப்பவும் நான் அதிமுகவை மீட்டெடுப்பேன், எல்லாரையும் ஒன்றிணைப்பேன் அப்படிலாம் சொல்றாங்க. ஏதோ அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் கொடுக்குறாங்க போல. அவங்கள பத்தி எப்படி பாக்குறீங்க?
சசிகலா அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை உதறி தள்ளிவிட்டார். அவர் சிறையிலிருந்து வெளியே வந்தவுடன் மக்கள் எழுச்சி இருந்தது, தொண்டர்கள்ட்ட எழுச்சி இருந்தது. எழுச்சியை பயன்படுத்தி 24 நேரத்தில் அதிமுகவை கைப்பற்றிருக்க வேண்டும்.
எடப்பாடியிடமிருந்து முதலமைச்சர் பதவியை கைப்பற்றக்கூடிய அத்தனை சாதுரியங்களும் அவரிடம் இருந்தது. சிறையிலிருந்து வெளியே வந்தவுடன் ஒரு ஏட்டையா போன்ல சொன்னான்றாக கொடிகட்ட கார்ல இருந்து இறங்கி வேற கார்ல என்னைக்கு மாறினாங்களோ அன்னைக்கு அவங்க கதை முடிஞ்சு. நீங்க புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்பாக இந்தியாவில் மிகப்பெரிய கட்சியாக, மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 65 பேர் அம்மா கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க. கோடான கோடி பணம், கட்சி பணம் சின்னம்மா கையில, அதிமுக அலுவலகம் இரட்டை இலை அவங்க கையில, 140 எம்எல்ஏ சின்னம்மா காலில். இவ்வளவும் இருந்து உங்களால புரட்சி தலை உருவாக்குன அந்த கட்சியை கொடுத்துட்டு போனாங்களே, போயஸ் கார்டன், அதிமுக அலுவலகம் ரெட்டால 60 எம்பி 140 எம்எல்ஏ உங்க காலில் விழுந்து கொடுத்துட்டு போனாங்களே, எல்லாம் காலில் விழுந்து கிடந்தாங்களே, அப்பயே உங்களால முதலமைச்சராக முடியல. இனிமே அதிமுக மீட்க முடியுமா? எந்த ஜென்மத்தில் நடக்க எனக்கு ஜென்மத்தில் நம்பிக்கை இல்லை, காலம் முடிந்து விட்டது.
மிக்க நன்றி சார். வேறொரு தலைப்புல அடுத்தடுத்த உரையாடல்கள்ல விவாதி.
நன்றி.